வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அருள்மிகு மாப்பிள்ளை பெருமாள் திருக்கோவில் திருவீழிமிழலை. மூலவர் நேத்திரார்பணேஸ்வரர் விழியழகர், உற்சவர் கல்யாண சுந்தரர், அம்மன் சுந்தரகுஜாம்பிகை, அழகு முலையம்மை, தலவிருட்சம் வீலிச்செடி, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம், 25 தீர்த்தங்கள். புராணப் பெயர் திருவீழிமிழலை. ஊர் திருவீழிமிழலை, மாவட்டம் திருவாரூர். மகாவிஷ்ணுவின் கையில் இருந்த சக்கராயுதம் தேய்ந்து போன போது ஆற்றல் பொருந்திய வேறொரு சக்கரத்தை பெறுவதற்காக சிவபெருமானை மகாவிஷ்ணு பூஜித்ததாக பல்வேறு புராண தகவல்கள் உண்டு. அப்படி சிவபெருமானை விஷ்ணு பூஜித்ததாக திருமாற்பேறு, திருப்பைஞ்ஞீலி, திருவீழிமிழலை ஆகிய சிவஸ்தலங்களின் தலப்புராண வரலாறுகள் கூறுகின்றன. இம்மூன்று தலங்களில் திருவீழிமிழலை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சலந்திரனை சம்ஹரிக்க திருமாலுக்கு சக்கரம் தேவைப்படுகிறது. அதை சிவபெருமானிடம் இருந்து பெறுவதற்காக திருவீழிமிழலைக்கு வருகிறார். 1000 தாமரை மலர்களால் சிவனை அர்ச்சனை செய்தால் எண்ணியது கிடைக்கும் என்று அறிகிறார். அதன்படி 1000 தாமரை மலர்கள் சேர்த்து அர்ச்சனை செய்ய ஆரம்பித்து 999 மலர்களால் அர்ச்சனை செய்து விடுகிறார். விஷ்ணுவை சோதிக்க நினைத்த சிவபெருமான் 1000வது மலரை மறைத்து விடுகிறார். 1000வது மலரை காணாமல் விஷ்ணு தவிக்கிறார். இன்னொரு தாமரை மலரை கொண்டு வந்து அர்ச்சனை தொடர நேரமும் இல்லை. குறைந்த ஒரு மலருக்கு பதிலாக தாமரை மலருக்கு ஒப்பான தனது இரு கண்களின் ஒன்றையே பிடுங்கி எடுத்து எந்த குறையும் இல்லாமல் பூஜையை முடித்தவுடன் சிவபெருமானும் காட்சி கொடுக்கிறார். அத்துடன் திருமால் விரும்பியபடி அவருக்கு சக்கராயுதத்தையும் கொடுத்து அருள் செய்கிறார். இப்படி மகாவிஷ்ணு தன் கண்ணையே கொடுத்து சிவனை அர்ச்சித்த தலம்தான் திருவீழிமிழலை. இப்படி ஈசனை திருமால் வழிபட்ட செய்தியை திருநாவுக்கரசர் தனது பதிகம் மூலமாக பாடுகிறார். கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துக்கு முன் பெரிய அழகிய திருக்குளம் உள்ளது. இறைவன் நேத்திரார்பணேஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கிறது. மூலவர் சுயம்பு உருவில் சுமார் 5 அடி உயரத்தில் நற்காட்சி தருகிறார். மூலவர் லிங்கத்துக்கு பின்புற கர்ப்பகிரக சுவரில் பார்வதி பரமேஸ்வரர் திருமண கோலத்தை காணலாம்.
இறைவன் உமையை மணந்து கொண்ட தலம் என்னும் நிலைக்கேற்ப கர்ப்பகிரக வாயிலில் அரசாணிக்கால் என்னும் தூணும் வெளியில் மகா மண்டபத்தில் பந்தக்கால் என்னும் தூணும் உள்ளன. மகா மண்டபத்தில் மாப்பிள்ளை சுவாமியாக கல்யாண சுந்தரர் காட்சி தருகிறார். இவரே இத்தலத்தின் உற்சவமூர்த்தி. அவரது வலது பாதத்தின் மேலே திருமால் அர்ச்சித்த கண்மலரும் அதன் கீழே சக்கரமும் இருக்க காணலாம். கைலாயத்தில் வசிக்கும் சிவபெருமானுக்கும் கார்த்தியாயினி அம்பிகைக்கும் திருமண வைபவம் நடைபெற்ற தலம் திருவீழிமிழலை. ஆகவே இத்தலம் ஒரு திருமணத்தலம். கோவிலின் பிரதான நுழைவு வாயில் கோபுரத்தை விட கர்ப்பகிரகத்தின் மேல் இருக்கிற 16 சிம்மங்கள் தாங்கக்கூடிய உள்ள விமானமே சிறப்பானது. இதற்கு விண்ணீலி விமானம் என்று பெயர். சக்கரம் பெற்ற திருமால் வைகுண்டத்தில் இருந்து கொண்டு வந்து இந்த விமானத்தால் இக்கோவிலை அலங்கரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இறைவி சுந்தரகுஜாம்பாள் சன்னதி மூலவர் சன்னதிக்கு அருகில் உள்ளது. ஆலயத்தின் முதல் பிரகாரத்தில் இருக்கும் நூற்றுக்கால் மண்டபம் சிற்ப வேலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. மூலவரின் வலப்பக்க மண்டப அறையில் கையில் கண்ணோடு அர்ச்சனை செய்யும் பாவையில் திருமால் காட்சி தருகிறார். இத்தலம் வீலிச்செடி, சந்தனம், செண்பகம், பலா, விழா முதலிய மரங்கள் அடர்ந்த காடாக பல காலம் இருந்தது. மிழலை குறும்பர் என்னும் வேடுவர் ஒருவர் இத்தலத்தில் வசித்து வந்தார். அவர் தினம் ஒரு விளாங்கனி நெய்வேத்தியம் செய்து வீழிநாதரை வழிபட்டு வந்தார். அதன் பலனாக ஈசன் அவர் முன் தோன்றி அருளாட்சி வழங்க அவர் தவக்கோலம் பூண்டு அருந்தவங்கள் செய்து அட்டமாசித்திகள் கைவரப் பெற்றார். இந்த மிழலை குறும்பருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. இக்கோயில் உள்ள வௌவால் நெத்தி மண்டபம் மிக சிறப்பான வேலைப்பாடுகள் கொண்டதாகும். அக்காலத்தில் கோயில் திருப்பணிகள் செய்யும் ஸ்தபதிகள் திருவீழிமிழலை வௌவால் நெத்தி மண்டபம் மற்றும் திருவலஞ்சுழி கல்பலக்கணி போன்ற அரிய திருப்பணிகள் நீங்கலாக மற்றவை செய்து தருகிறோம் என்று. அத்தகைய சிறப்பு பெற்ற இந்த வௌவால் நெத்தி மண்டபம் இன்று கல்யாண மண்டபமாக விளங்குகிறது.
ராஜகோபுரம் கடந்து நுழைந்தவுடன் வலதுபுறம் உள்ள இந்த வௌவால் நெத்தி மண்டபம் அகலமான அமைப்புடன் நடுவில் தூண் இல்லாமல் சுண்ணாம்பு கொண்டு ஒட்டப்பட்டுள்ள வளைவான கூரை அமைப்புடன் உள்ள இந்த மண்டபம் கட்டட வேலைப்பாட்டில் மிக மிக அபூர்வமானது. வௌவால்கள் வந்து வசிக்க முடியாதவாறு கூரை அமைக்கப்பட்டுள்ளது இதன் சிறப்பம்சமாகும். சித்திரை மாதத்தில் இறைவன் இறைவி திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல் உள்ளது. இங்கு இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலித்ததால் மாப்பிள்ளை சுவாமி எனப்படுகிறார். கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பம்சமாகும். தேவார மூவராலும் பாடல் பெற்ற தலங்கள் பல உண்டு. அவற்றில் திருவீழிமிழலை தலமும் ஒன்றாகும். இத்தலம் 23 திருப்பதிகங்களை உடையது. வீழிச்செடிகள் நிறைந்ததால் இவ்வூருக்கு திருவீழிமிழலை என்று பெயர் ஏற்பட்டது. திருமாலின் உற்சவ திருமேனி ஒன்று ஒரு கையில் தாமரை மலரும் மறு கையில் கண்ணும் கொண்டு நின்ற கோலத்தில் இருப்பதை இக்கோயிலில் காணலாம். இங்கு இறைவனுக்கு முன்னே நந்தி தேவருக்கு பதிலாக திருமால் கூப்பிய கரத்தோடு நின்றிருக்கிறார். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்தே இத்தலத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் வரும்போது நாட்டில் கடும் பஞ்சம், மக்கள் உணவின்றி தவிக்கின்றனர். இந்த நிலையில் அப்பர், சம்பந்தர் இவர்களுடன் வந்த அடியார்களுக்கு உணவு அளிப்பது சிரமமாக இருக்கிறது. இருவரும் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி பதிகங்கள் பாடுகிறார்கள். மறுநாள் காலையில் கிழக்கு பலிபீடத்தில் ஒரு படிக்காசும் மேற்கு பலிபீடத்தில் ஒரு படிக்காசும் இருப்பதை இருவரும் காண்கிறார்கள். அவற்றை கொண்டு அடியவர்களுக்கு உணவு அளிக்கின்றனர். நாட்டில் பஞ்சம் தீரும் வரையில் இவ்வாறு தினமும் படிக்காசு பெற்று தொண்டு செய்திருக்கின்றனர். படிக்காசு அளிப்பதிலும் அப்பருக்கு நல்ல காசும் சம்பந்தருக்கு மாற்று குறைந்த காசும் இறைவன் கொடுத்தார். சம்பந்தர் அதை பார்த்து வாசி தீரவே காசு நல்குவீர் என்னும் பதிகம் பாடிய பிறகு அவருக்கும் நல்ல காசு கொடுத்து அருள் செய்தார். அவ்வாறு வைத்தருளிய பலிபீடங்கள் கோயிலின் கிழக்கிலும் மேற்கிலும் உள்ளன. படிகாசு பிள்ளையார் மேற்கு பலிபீடத்தில் அருகில் உள்ளார். அருகில் சம்பந்தர் அப்பரின் உருவங்கள் உள்ளன. இவ்விருவரும் தங்கியிருந்த திருமடங்கள் வடக்கு வீதியில் கீழ்க்கொடியிலும் மேற்கு கொடியிலும் உள்ளன.
படிக்காசு விநாயகர் கோயிலில் சம்பந்தர், நாவுக்கரசர் திருவுருவ சிலைகள் உள்ளன. இருவரும் தாம் பெற்ற படிக்காசுகளை கொண்டு பொருட்களை வாங்கிய கடைத்தெரு இப்போது ஐயன் பேட்டை என்றழைக்கப்படுகிறது. அங்கே உள்ள சுவாமி பெயர் செட்டியப்பர். அம்பாள் படியளந்த நாயகி. ஐயன் தராசு பிடித்த கையோடும் அம்பிகை படியை பிடித்தபடியும் உற்சவ மூர்த்தியாக காட்சியளிக்கின்றனர். கோயிலின் எதிரில் பெரிய குளம் உள்ளது. மிக பெரிய கோயில். கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. இக்கோயில் மாடக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலை பற்றி பத்ம தீர்த்தம், புஷ்கரணி, விஷ்ணு தீர்த்தம், திரிவேணி சங்கமம், குபேர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், வருண தீர்த்தம், இலக்குமி தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம் முதலான 25 தீர்த்தங்கள் உள்ளன. தலவிருட்சம் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒன்றாக மாறுபடுகிறது என்பர். இப்போது பலா தலமரமாக விளங்குகிறது. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 61வது தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல் உள்ளது. மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தல்காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பு. கோயிலின் எதிரில் பெரிய குளம் உள்ளது. இக்கோயில் மாடக்கோயில் அமைப்புடையது. தெற்கு பிரகாரத்தில் தல விநாயகர் சன்னதியும், மேற்கில் சோமஸ்கந்தர், முருகன், மகாலட்சுமி சன்னதிகளும், வடக்கில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. நடராஜர் சன்னதி சிறப்பானது. காத்தியாயன முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி மனைவியுடன் கடும் தவம் புரிந்தார். இவரது தவத்திற்கு மெச்சிய பார்வதி அந்த முனிவருக்கே மகளாக பிறந்தாள். அக்குழந்தைக்கு கார்த்தியாயினி என்று பெயரிட்டு வளர்த்தனர். பெண்ணிற்கு திருமண வயது வந்ததும் இறைவனே கார்த்தியாயினியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வேண்டினார். முனிவரின் வேண்டுகோளின்படி சித்திரை மாதம் மக நட்சத்திரத்தில் இத்தலம் எழுந்தருளி அம்மனை திருமணம் செய்தார். அப்போது முனிவர் என்றென்றும் இதே திருமண கோலத்தில் இத்தலத்தில் அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டினார். அதன்படி இறைவன் மூலஸ்தானத்திலேயே திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார்.
கல்வி பேரு, நீண்ட ஆயுள், பார்வை குறைபாடுகள் நீங்குதல் என நான்கு வரங்களையும் அருளும் அற்புத தலம் திருவீழிமிழலை. பரமேஸ்வரனும் உமையவளும் கல்யாண கோலத்தில் வேண்டும் அன்பர்களுக்கு கல்யாண வரம் தரும் தெய்வங்களாய் அருள் தரும் திருத்தலங்களில் ஒன்று திருவீழிமிழலை ஆகும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழு காட்டுச் செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அருள்மிகு வீழிநாதேஸ்வரர் கோவில், திருவீழிமிழலை, திருவாரூர் மாவட்டம். திருவாரூரில் இருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூந்தோட்டம் சென்று அங்கிருந்து 4 கிலோமீட்டர் ஆட்டோவில் செல்லலாம். கும்பகோணத்தில் இருந்து இரவாஞ்சேரி வழியாக செல்லும் பஸ்ஸில் தென்கரை ஸ்டாப்பில் இறங்கினால் கோவிலுக்கு நடந்தே சென்று விடலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.